வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஷியாமளா. தலைப்புச் செய்திகள். அகமதாபாத்தில் விபத்துக்குள்ளான ஏர் இண்டியா விமானத்தின் கருப்பு பெட்டி மீட்கப்பட்டு தடயவியல் ஆய்விற்கு அனுப்பப்பட்டுள்ளது. இந்த விபத்தில் உயிரிழந்த குஜராத் முன்னாள் முதலமைச்சர் விஜய் ரூபானியின் குடும்பத்தினரை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். தமிழகத்தில் மகப்பேற்றின்போது தாய் சேய் இறப்பு விகிதத்தை குறைக்க தொடர் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மாநில அரசு கூறியுள்ளது. விவசாயிகளுக்கான நலத்திட்டங்களை நிறைவேற்ற திமுக அரசு தவறிவிட்டதாக அஇஅதிமுக குற்றம் சாட்டியுள்ளது. தாய்லாந்தில் நடைபெற்று வரும் ஆசிய இளையோர் படகு சாம்பியன் போட்டியில் இந்தியா 4 வெண்கலப் பதக்கங்களை வென்றது. இனி விரிவான செய்திகள். குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் விபத்துக்குள்ளான ஏர் இண்டியா போயிங் விமானத்தின் கருப்பு பெட்டி மீட்கப்பட்டுள்ளது. தடயவியல் ஆய்வுக்காக இதனை புலனாய்வு அமைப்பினர் அனுப்பியுள்ளனர். இந்த பெட்டியிலிருந்து விமானம் பயணித்த தூரம், உயரம், செயல்பாடு மற்றும் விமானிகளின் உரையாடல்கள் உள்ளிட்ட பல்வேறு தகவல்கள் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குஜராத் தீவிரவாத தடுப்பு பிரிவினர் சம்பவ இடத்திலிருந்து மின்னணு வீடியோ பதிவு கருவி ஒன்றையும் மீட்டுள்ளனர். இதிலிருந்து புலனாய்விற்கு தேவையான கூடுதல் தகவல்கள் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. விபத்திற்கான காரணம் குறித்து புலனாய்வு அமைப்பினர் சம்பவ இடத்தில் தீவிரமாக ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். தடயவியல் நிபுணர்களும் இப்பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இதனிடையே விமான விபத்தில் உயிரிழந்த குஜராத் முன்னாள் முதலமைச்சர் விஜய் ரூபானியின் குடும்பத்தினரை பிரதமர் திரு நரேந்திர மோடி நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார். பின்னர் சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில் பல்வேறு சவாலான தருணங்களில் தமக்கு ரூபானி தோளோடு தோள் நின்று உதவியதாக கூறியுள்ளார். ரூபானியின் அப்பழுக்கற்ற அரசியல் வாழ்வையும் பல்வேறு துறைகளில் அவர் ஆற்றிய அரும் பணிகளையும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். குஜராத் மாநில பிஜேபி தலைவராகவும் மாநிலங்களவை உறுப்பினராகவும் மாநில முதலமைச்சராகவும் அவர் சிறப்பாக பணியாற்றியுள்ளார் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தமது கட்சியின் கொள்கைகளை உறுதியோடு பின்பற்றி கடுமையாக மக்களுக்காக உழைத்தவர் விஜய் ரூபானி என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி புகழாரம் சூட்டியுள்ளார். தமிழகத்தில் மகப்பேற்றின்போது தாய் சேய் இறப்பு விகிதத்தை குறைப்பதற்கு மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை மூலம் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். இன்று சென்னையில் மகப்பேறு மயக்கவியல் தொடர்பான பயிலரங்கை தொடங்கி வைத்த பின் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார்.
டிஎம்எஸ் நிர்வாகத்தில் இருக்கிற காலி பணியிடங்களை நிரப்புவதற்கு இன்றைக்கு பல்வேறு நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக எடுக்கப்பட்டு வருகிறது. டிஎம்எஸ் போன்ற நிர்வாகங்களுக்கு மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைகளுக்கு, வட்டார மருத்துவமனைகளுக்கு, அதிலே இருக்கிற சிறப்பு பிரிவுகளுக்கு செல்வதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் நேற்று மகப்பேறியல் மருத்துவர்கள் ஒரு 44 பேரும், மயக்கவியல் மருத்துவர்கள் 48 பேரும், குழந்தை நல மருத்துவர்கள் 62 பேரும், ஆக 154 சிறப்பு மருத்துவர்கள் நேற்றைக்கு நிர்வாகத்திலிருந்து மருத்துவர்களுக்கு பணிகள் வழங்கப்பட்டிருக்கிறது. மகப்பேறு மரண விகிதத்தையும் குழந்தைகள் இறப்பு விகிதத்தையும் குறைப்பதற்கு எல்லா வகையான நடவடிக்கைகளையும் இந்த துறை தொடர்ந்து செய்து வருகிறது.
விவசாயிகளுக்கான பல்வேறு நலத்திட்டங்களை நிறைவேற்ற திமுக அரசு தவறிவிட்டதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சேலம் மாவட்டம் தலைவாசலில் தொடங்கப்பட்ட தெற்காசியாவிலேயே மிகப்பெரிய கால்நடை பூங்கா திட்டத்தை நிறைவேற்றாததால் கால்நடை விவசாயிகளின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் ஆய்வு திட்டங்களுக்கு அனுமதி வழங்கி டெல்டா மாவட்ட நிலங்களை வறட்சியிலிருந்து காக்க அரசு தவறிவிட்டதாகவும் அவர் கூறியுள்ளார். திமுகவின் தேர்தல் அறிக்கையில் கூறப்பட்ட வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை என்றும் திரு எடப்பாடி பழனிசாமி அந்த அறிக்கையில் தெரிவித்துள்ளார். மேட்டூர் அணையிலிருந்து திறந்துவிடப்பட்ட தண்ணீர் 15 நாட்களுக்குள் கடைமடை பகுதிகளை வந்தடையும் என்றும், இதன் காரணமாக நாகை மாவட்டத்தில் இந்த ஆண்டு நிர்ணயிக்கப்பட்ட இலக்கை விட கூடுதலாக குறுவை சாகுபடி மேற்கொள்ள முடியும் என்றும் மாவட்ட ஆட்சியர் திரு ஆகாஷ் தெரிவித்துள்ளார். இன்று குறுவை சாகுபடி பணிகளை தொடங்கி வைத்து செய்தியாளர்களிடம் அவர் பேசினார்.
போன்ற வருட குறுவை வந்து வெறும் 10,000 ஏக்கர் தான் நம்மளால சாகுபடி செய்ய முடிஞ்சது. ஏன்னா தண்ணி பற்றாக்குறை இருக்கிறதுனால. ஆனால் டெல்டா மாவட்டங்கள் குறுவை வந்து பெரிய அளவுக்கு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு சாகுபடி. அப்போ இந்த வாட்டி வந்து தண்ணி பற்றாக்குறை இல்லாதனால், தண்ணி வந்து போதுமான அளவுக்கு இருக்கிறதுனால் நம்ம இலக்கு வந்து 45,000 ஏக்கர் இருந்தால் கூட 1 லட்சம் ஏக்கருக்கு மேலே வந்து நம்மளால் அச்சீவ் பண்ணுறதுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. அதுக்கு தேவையான உரங்கள், விதைகள் வந்து அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்டால் அனைத்து முன்னேற்பாடுகளும் எடுக்கப்பட்டுள்ளது. பிடபிள்யூடியால் 100 கிலோமீட்டருக்கு மேற்பட்ட ஏஎன்பி சேனல் வந்து தூர்வாரப்பட்டுள்ளது. அக்ரி என்ஜினியரிங் மூலியமாய் சிஎன்டி சேனல் வந்து பெரிய அளவுக்கு தூர்வாரப்பட்டுள்ளதினால் கடைசி பகுதி வரைக்கும் இந்த மேட்டூரிலிருந்து துறக்கப்பட்டுள்ள தண்ணி வந்து போய் செய்வதற்கு வாய்ப்புண்டு. அதனால் நம்ம நிர்ணயிக்கப்பட்டுள்ள இலக்கோடையும் அதிகமான அளவுக்கு வந்து நம்மளால் இந்த குறுவையில் வந்து பெரிய அளவுக்கு ஒரு சாகுபடி நடைபெற உள்ளது.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நேயர்களே, சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை 7 மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது வேளாண் வளர்ச்சிக்கான பிரச்சார இயக்கம் குறித்த ஒரு பார்வை. ஒருங்கிணைந்த அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள்.
நீலகிரி, கோவை மாவட்ட மலைப்பகுதிகளுக்கு உட்பட்ட ஓரிரு இடங்களில் நாளை கனமுதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார். இன்று எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்து வரும் 5 நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் இடைமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்து வரும் 5 நாட்களுக்கு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் பரவலாக கனமழைக்கு வாய்ப்புள்ளது. குறிப்பாக அடுத்த 24 மணி நேரத்தில் நீலகிரி மற்றும் கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழைக்கும், ஏனைய மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் ஈரோடு, தருமபுரி, கிருஷ்ணகிரி ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. 14 மற்றும் 15ஆம் தேதிகளில் நீலகிரி மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் மிக கன முதல் அதிகனமழைக்கும், கோவை மாவட்ட மலைப்பகுதிகள், தேனி, தென்காசி, திருநெல்வேலி மாவட்ட மலைப்பகுதிகள் மற்றும் கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழைக்கும், ஏனைய மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த 2 நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடை மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது.
கடல் பகுதிகளில் சூறைக்காற்று வீசக்கூடும் என்பதால் அடுத்த 5 நாட்களுக்கு மீனவர்கள் மீன்பிடிக்கச் செல்ல வேண்டாம் என்றும் அவர் அறிவுறுத்தியுள்ளார்.
அடுத்த 24 மணி நேரத்திற்கு தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் குமரி கடல் பகுதிகளிலும், லட்சத்தீவு கடல் பகுதிகள், கேரள கர்நாடக கடலோர பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளது. மேலும் 14 மற்றும் 15ஆம் தேதிகளில் தமிழக கடலோர பகுதிகள், ஆந்திர கடலோர பகுதிகள், குமரி கடல் பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய மன்னார் வளைகுடா பகுதிகள், கேரள கர்நாடக கடலோர பகுதிகள் மற்றும் கொங்கன் கோவா கடலோர பகுதிகள், லட்சத்தீவு கடல் பகுதிகளிலும், தெற்கு மற்றும் மத்திய அரபிக்கடல் பகுதிகள் மற்றும் தென்மேற்கு மற்றும் மத்திய மேற்கு அரபிக்கடல் பகுதிகளிலும், தெற்கு மற்றும் மத்திய வங்கக்கடல் பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளது. குறிப்பிட்ட நாட்களில் மீனவர்கள் இந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக குற்றால அருவிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக சுற்றுலாப் பயணிகள் அங்கு குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இதற்கிடையே கன்னியாகுமரி மாவட்டம் காளிகேசம் ஆற்றிலும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் சுற்றுலாப் பயணிகள் அங்கு செல்ல வேண்டாம் என்று மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது. மாவட்டச் செய்திகள். சென்னை கொளத்தூர் தொகுதியில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வளர்ச்சித் திட்டப் பணிகள் குறித்து மாநில அமைச்சர் திரு சேகர் பாபு இன்று ஆய்வு மேற்கொண்டார். நெல்லை மாவட்டம் கொடுமுடியாறு அணையிலிருந்து பாசனத்திற்காக தண்ணீரை சட்டப்பேரவைத் தலைவர் திரு அப்பாவு இன்று திறந்து வைத்தார். தருமபுரி மாவட்டத்தில் உள்ள 5 சட்டமன்ற தொகுதிகளுக்கு நியமிக்கப்பட்டுள்ள வாக்காளர் பதிவு அலுவலர்கள் மற்றும் உதவி அலுவலர்களுக்கான பயிற்சி இன்று நடைபெற்றது. நாமக்கல் மாவட்டத்தில் கால்நடை சுகாதாரம் மற்றும் விழிப்புணர்வு முகாமை மாவட்ட ஆட்சியர் திருமதி உமா இன்று தொடங்கி வைத்தார்.
தென்காசியில் 90 லிட்டர் கலப்பட பாலை இன்று பறிமுதல் செய்த காவல்துறையினர் இது தொடர்பாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுக்கோட்டை மாவட்டத்தில் பொது விநியோக திட்டம் தொடர்பான குறைதீர் முகாம் நாளை நடைபெறவுள்ளது. மண்டல அளவிலான அஞ்சல் குறைதீர்ப்பு முகாம் சென்னையில் வரும் 26ஆம் தேதி நடைபெறவுள்ளது. விளையாட்டுச் செய்திகள். தாய்லாந்தில் நடைபெற்று வரும் ஆசிய இளையோர் மற்றும் 23 வயதுக்குட்பட்டோருக்கான சாம்பியன்ஷிப் படகு போட்டியில் இந்தியா 4 வெண்கலப் பதக்கங்களை வென்றது. ரியாங் நகரில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் 23 வயதுக்கு உட்பட்டோருக்கான 1000 மீட்டர் தனிநபர் ஆடவர் பிரிவில் இந்தியாவின் ஞானேஸ்வர் சிங் வெண்கலப் பதக்கம் வென்றார். இதேபோல் ஆடவர் குழு பிரிவிலும் இந்தியா வெண்கலம் வென்றது. ஜூனியர் பிரிவில் 1000 மீட்டருக்கான போட்டியிலும் இந்தியாவின் ஆடவர் மற்றும் மகளிர் குழு வெண்கலம் வென்றது. தமிழ்நாடு பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் சேலம் அணி திருப்பூர் அணியை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். அகமதாபாத்தில் விபத்துக்குள்ளான ஏர் இண்டியா விமானத்தின் கருப்பு பெட்டி மீட்கப்பட்டு தடயவியல் ஆய்வுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. இந்த விபத்தில் உயிரிழந்த குஜராத் முன்னாள் முதலமைச்சர் விஜய் ரூபானியின் குடும்பத்தினரை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். தமிழகத்தில் மகப்பேற்றின் போது தாய் சேய் இறப்பு விகிதத்தை குறைக்க தொடர் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மாநில அரசு கூறியுள்ளது. விவசாயிகளுக்கான நலத்திட்டங்களை நிறைவேற்ற திமுக அரசு தவறிவிட்டதாக அஇஅதிமுக குற்றம் சாட்டியுள்ளது. தாய்லாந்தில் நடைபெற்று வரும் ஆசிய இளையோர் மற்றும் 23 வயதுக்குட்பட்டோருக்கான சாம்பியன்ஷிப் படகு போட்டியில் இந்தியா 4 வெண்கலப் பதக்கங்களை வென்றது. செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.